எல்லாருக்கும் வணக்கம்ங்க. Welcome to Gomatha cow traders. First எல்லாத்துக்குமே சொல்லிக்கிறேங்க, wish you happy new year. 2024 வந்து எல்லாருக்குமே எல்லா வளமும் கிடச்சி எல்லோரும் நல்லா இருக்கணும்னு ஆண்டவனை நினச்சி பிரார்த்திச்சுட்டு நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணலாமுங்க. நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த 2024 போடுற முதல் வீடியோங்க. மாடுக்கு பார்த்தீங்கன்னா காலையில் போய் நேரத்தில் போய் ஒவ்வொரு பண்ணையாக போய் மாடுகளை செலெக்ஷன் பண்ணி பார்த்து நல்ல மாடுகளாக பார்த்து செலெக்ஷன் பண்ணி அதை தனித்தனியாக வீடியோ எடுத்து இந்த வீடியோவில் போட்டிருக்கேங்க. அதில் ஒவ்வொரு சில மாடுகளை மட்டும் பற்றி இப்போ நம்ம பார்க்கலாமுங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் ஜெர்சி கிராஸ் பிரீடு மாடுங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா மூணாவது ஈத்து கெடேரிங்க. அதாவது வியாபாரி ரெண்டுன்னு சொல்லாங்க, நமக்கு மூணாவது ஈத்து கெடேரி, கரெக்டான கெடேரிங்க. கலர் அருமையான கலருங்க. நல்ல ஜாதி மாடு, நல்ல கருங்காம்புங்க. மடி அமைப்பு அருமையாக இருக்குதுங்க. பால் நரம்பு ரெண்டு சைடும் ஒரே மாதிரி ஈக்குவலாக இருக்குதுங்க. எந்த கிளைமேட்டுக்கு வந்து செட் ஆகிற மாடுங்க. அதே மாதிரி தோல் பார்த்தீங்கனாலே தெரியும், தோல் இழுத்து பார்க்கல எந்த அளவுக்கு நைஸு சாஃப்ட் இருக்குதோ, ஸ்கின் சாஃப்ட் இருக்கோ அந்த அளவுக்கு மாடு நல்லா வர்க்கம்ங்க, நல்ல முறையாக கறக்குங்க. இது இந்த மாடை பார்த்து தோல் இழுத்து பார்க்கணுன்னே அவசியம் இல்லைங்க. மாடை தோலை கண்ணில் பார்க்கலே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குங்கிறது. அதே மாதிரி காம்பு பாருங்க, 4 காம்பு நல்லா கருங்காம்புங்க. மடி அமைப்பு ரெண்டு சைடுமே ஒரு சைடு ஏறி இறங்காமல் ஒரே மாதிரி ஈக்குவலாக இருக்குதுங்க. மாடு நல்லா முக லட்சணங்க, எந்த கிளைமேட்டுக்கு செட் ஆகும். பால் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு வியாபாரி 18 லிட்டர் கறக்குன்னு உறுதி சொல்கிறாரு. நமக்கு ஒரு 15 லிட்டர் பால் எதிர்பார்க்கலாமுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை தனிப்பட்ட முறையாக கூப்பிட்டு கேளுங்க, என்ன விலை வருங்கிறது நான் சொல்லிடுறேங்க. அடுத்து நம்ம ஒரு இப்போ ஒரு மாடு பார்க்குறோங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா தலச்சங்கடேரி, அதாவது ஹெச்எஃப் ஜெர்சி கிராஸ் பிரீடு மாடு, தலச்சங்கடேரி, நல்லா ஹைட்டு வெயிட்டுமான மாடு. பல்லு போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா 6 பல்லு போட்டிருக்குது. மடி அமைப்பு அதே மாதிரி தான், நல்லா சுத்தமான மடிங்க. மேலும் கீழும் ஒரே மாதிரி ஈக்குவலாக இருக்குங்க. காம்பு தலச்சங்கடேரிக்கு தகுந்த காம்புங்க. நல்லா பெரிய காம்புன்னு சொல்ல முடியாது, சின்ன காம்புன்னு சொல்ல முடியாதுங்க. ஒரு தரமாக ஒரு இன்ச்சுக்கு கொஞ்சம் ப்ளஸ்ஸில் தான் இருக்குங்க ஒரு காம்புன்னு. அதாவது மெஷினுக்கு வந்து ஒரு இன்ச்சு கரெக்டாக இருக்குங்க. இது ஒரு இன்ச்சு ப்ளஸ்ஸில் தான் வந்து இந்த காம்பு இருக்குங்க. அதாவது பெரிய பெரிய பண்ணைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி மெஷின் வச்சு தான் பால் கறக்குறாங்க. அப்போ அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா மெஷினுக்கு கறக்கிற மாதிரி காம்புகள் தான் வந்து எதிர்பார்த்து மாடு வாங்குறாங்க. அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கும் இந்த மாடு செட் ஆகுங்க. கையிலையுமே கறக்கலாமுங்க. மாடு நல்லா நெட்டு நீளமுங்க. முக அமைப்பு அருமையான முகம்ங்க. நல்லா கருங்காம்பு, எந்த கிளைமேட்டுக்கு செட் ஆகும். மடி வீக்க வந்து அவ்வளோ சீக்கிரம் இந்த மாடுக்கு வராது. எதனாலன்னா காம்பு நல்லா கருங்காம்பு, மாடும் ஆல் பிளாக்கு, இம்யூனிட்டி பவர் ஜாஸ்தி உடம்புல இருக்குங்க. இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா நான் தனிப்பட்ட முறையாக கூப்பிடுங்க, என்ன விலை வருங்கிறது தனியாக சொல்லிடுறேங்க. அடுத்தது நம்ம ஒரு அழகான ஒரு மாட்டை பார்க்குறேங்க. நல்ல ஒரு முக லட்சணத்தோட நல்ல ஒரு ஜெர்சியில் சந்தன பிள்ளை கலரில் நல்ல ஒரு லட்சணமான மாடு. முக லட்சணமாகட்டும், மடி அமைப்பாகட்டும், காம்பாகட்டும் எல்லாமே ஒரு ஸ்ட்ரக்சராக அமைப்பாக இருக்குதுங்க. போன் பாருங்கள், மாட்டுக்கு மேலே முதுகு பார்த்தீங்கன்னா ஏறி இறங்காமல் ஒரே மாதிரி லெவலில் இருக்குங்க. இந்த மாதிரி அமைப்பில் தான் மாடு வாங்கணும். எப்பவுமே பார்த்தீங்கன்னா முதுகு தண்டு எந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த்து வைஸாக நல்லா இருக்குங்கிறது மாட்டை பின் அமைப்பிலிருந்து பார்க்கல அந்த ஸ்ட்ரைட் எந்த அளவு இருக்குதோ அதை பார்த்து தான் டிசைட் பண்ண முடியுங்க. அந்த வகையில் இந்த மாடு அருமையான மாடுங்க. கண்ணு வாருங்க, நல்ல அருமையான ஒரு ஜெர்சி கண்ணுங்க. கண்ணாமொழி பார்த்தீங்கனாலே தெரியுங்க, அருமையான முகலட்சணங்க, நல்ல உரட்டை கண்ணுங்க. காம்பும் அது மாதிரி தான், 4 காம்பு நட்சத்திர மாட்டங்க, அஞ்சாவது காம்பெல்லாம் இல்லைங்க, கரெக்டாக இருக்கிறது 4 காம்பு. மடி அமைப்பு ரெண்டாவது ஈத்து கிடேரி. பால் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 15 லிட்டர் பால் கறக்கிற கெப்பாசிட்டி. வியாபாரி 17 18 சொல்லுவார், ஒரு 15 லிட்டரு உரப்பு கிடைக்குங்க. இந்த மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தனிப்பட்ட முறையாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டு கூப்பிடுங்க, என்ன விலை வருங்கிறது சொல்கிறேங்க. அடுத்து நம்ம ஒரு மாடு பார்க்குறோங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் ஒரு 80%, ஹெச்எஃப்ல ஒரு 20% அப்படி மிக்சிங்கில் இருக்கிற கிராஸ் பிரீடு மாடுங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா நல்லா முதுகு ரெட்டை முதுகாக இருக்கிற மாடுங்க, நல்ல நீட்டு போக்கான மாடுங்க. பல்லு பார்த்தீங்கன்னா 6 பல்லு, கடப்பல்லு பகுதி ஏறி இருக்குதுங்க. முக அமைப்பாகட்டும் மடி அமைப்பாகட்டும் நரம்படியாகட்டும் எல்லாமே அம்சமாக அழகாக இருக்குதுங்க. முன் சிறகு வந்து கொஞ்சம் லேசாக இறங்கின மாதிரி இருக்கும், பின் சிறகு லேசாக தூக்குன மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறது வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பால் கறவையில் முன்னத்தான் சிறகு வந்து பால் கொஞ்சம் அதிகமாகவும் பின்னத்தான் சிறகு வந்து பால் கொஞ்சம் லைட்டாக கம்மியாகவும் அப்படி இருக்குங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மடி அமைப்பு ரெண்டு சைடுமே ஈக்குவலாக இருக்குங்க. அது தனியாகவே காட்டியிருக்கிறேன் பாருங்க. ஒரு சைடு ஏறி இறங்காமல் ஒரே லெவலில் மடி அமைப்பு வந்து இருக்குங்க. அப்போது மாடு பார்த்திங்கன்னா எந்த கிளைமேட்டுக்கும் வந்து செட் ஆகுங்க. மெயின் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காட்டு வழியில் மேய்ஞ்சு வளர்ந்த மாடுங்க. அதனால் வந்து எந்த கிளைமேட்டுக்கும் வந்து இந்த மாடு செட் ஆகுங்க. இந்த மாடு வேணும்னு நினைக்கிறவங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பரில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போடுங்க, என்ன விலை வருங்கிறத சொல்கிறேங்க. அடுத்து நம்ம ஒரு அருமையான மாடு பார்க்குறோங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் ஜெர்சி கிராஸ் பிரீடு மாடுங்க. மொட்டை மாடு தானுங்க, ஆனால் வந்து கிராஸ் பிரீடு மாடுங்க. மொட்டைன்னா ஒரிஜினல் மொட்டை இல்லைங்க, கிராஸ் மொட்டைங்க. முக அமைப்பு அருமையான முக அமைப்புங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா பாலும் அதிகமாக வேணும், ஃபேட்டும் அதிகமாக வேணும்னு அப்படி நினைக்கிறவங்களுக்கு தான் வந்து இந்த மாடு அமையுங்க. எதனாலன்னு கேட்டிங்கன்னா அதாவது பாலுங்கிறக்கும் ஃபேட்டும் இருக்குன்னா ஜெர்சி ரகம் வந்து 80% மிக்சிங் இருக்குதுங்க, ஹெச்எஃப் ரகம் ஒரு 20% கிராஸ் இருக்குதுங்க. அதனால் மாடு வந்து பார்த்திங்கன்னா பாலும் அதிகமாக கறக்கும், ஃபேட்டும் அதிகமாக இருக்கும். பால் நரம்பு ரெண்டு சைடு ஈக்குவலாக ஒரே மாதிரி இருக்குதுங்க. முக அமைப்பாகட்டும்ங்க, நரம்படி ஆகட்டுங்க, காம்பாகட்டுங்க, எல்லாமே அருமையாக இருக்குதுங்க. ஒரு நாளைக்கு ஒரு 20 லிட்டர் பாலுக்கு மேலே கொஞ்சம் முன்ன பின்ன பால் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடை செலெக்ஷன் பண்ணலாம். மாடு வெயிட்டான மாடுங்க. இந்த மாடு வெயிட்டுக்கு தகுந்த அளவுக்கு பாலுக்கு தகுந்த அளவுக்கு கொஞ்சம் விலையும் வருங்க. தனிப்பட்ட முறையாக இந்த மாட்டோட விலை என்னங்கிறது ஒவ்வொருத்தர் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் போடுங்க, என்ன விலை வருங்கிறது தனியாக சொல்லிடுங்க. நல்லா ஆனால் செலெக்ஷன் ஆன மாடுங்க இந்த மாடுங்க. அடுத்து நம்ம ஒரு மாடு பார்க்குறோங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் ஜெர்சி கிராஸ் பிரீடு மாடுங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஈத்து கிடேரி. பல்லு போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா 6 பல்லு போட்டிருக்குது. காம்பு வரகு நல்லா சுத்தமான காம்புங்க. 4 காம்பு நல்லா கருங்காம்பு அடிச்சுக்குதுங்க. மடி அமைப்பும் ஓரை கீரை எதுவுமே இல்லாமல் ரெண்டு சைடு ஈக்குவலாக ஒரே மாதிரி இருக்குங்க. கருங்காம்பு அடிச்சுக்கிறங்காட்டி மெயின் இம்யூனிட்டி பவர் ஜாஸ்திங்க. ஆல் பிளாக்குன்னு சொல்ல முடியாதுங்க. பிளாக் அண்ட் ஒயிட் மிக்சிங் இருக்கையில் பிளாக் வந்து அதிகமாகவும் ஒயிட்டு வந்து கம்மியாகவும் இருக்குதுங்க. அப்போ உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. நம்ம காட்டு வழியில் மேய்ஞ்சி வளர்ந்த மாடுங்க இந்த மாடு. மடி அமைப்பும் அது மாதிரி தான். பால் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 13க்கு மேலே ஒரு 15 லிட்டரு உறுதியாக வந்து இந்த மாடு பால் கறக்குங்க. அதுக்கு வந்து எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. வியாபாரி கேட்டால் 17 18ன்னு சொல்லுவாருங்க. நமக்கு ஒரு 13க்கு மேலே ஒரு 15 லிட்டரு பால் கறக்கிற கெப்பாசிட்டிங்க. நல்லா நீட்டு போக்கான மாடு, போன் ஸ்ட்ரென்த்து நல்லா இருக்குங்க. எந்த கிளைமேட்டுக்கு செட் ஆகும். இது வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் போடுங்க, நான் விலையை சொல்லிடுறேங்க. அடுத்து நம்ம ஒரு மாடை பார்க்குறோங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா சிந்தில் ஒரு 80%-ம் ஜெர்சியில் ஒரு 20%-ம் அப்படி மிக்சிங்கில் இருக்கிற ஒரு ரத்தச்சவள மாடுங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா குட்டி போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு 20 நாள் உறுதியாக பிடிக்குங்க. முன் மடியும் பின் மடியும் தோல் மடி தான் இப்போ இறங்கி மெல்ல மெல்ல மடி இறங்க ஆரம்பிச்சிருக்குதுங்க. மடி நீங்கள் பார்க்கையிலேயே வந்து உங்களுக்கு தெரியுங்க. மடி அமைப்பு எந்த அளவில் இருக்குங்கிறது நீங்கள் பார்க்கையிலேயே தெரியும். எந்த கிளைமேட்டுக்கு வந்து செட் ஆகும். எஸ்என்எஃப் ஃபேட் லெவல் கொஞ்சம் அதிகமாக வேணும்னு எதிர்பார்த்து கேட்குறவங்களுக்கு வந்து கொடுக்குற மாடுங்க இந்த மாடு. அதை நிறையா வந்து இப்போ ஹெச்எஃப் அதிகமாக வச்சுருப்பாங்க. அதாவது ஃபேட் லெவல் அதிகமாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி மாடு செலெக்ஷன் பண்ணுவாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு செலெக்ஷன் பண்ணி கொடுக்குற மாடு இந்த மாடுங்க. அடுத்து நம்ம ஒரு ஜெர்சி மாடு பார்க்குறோங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா ஜெர்சி கிராஸ் பிரீடு மாடுங்க. மாடு பார்த்திங்கன்னா ரெண்டாவது ஈத்து கெடேரி, நல்ல ஒரு நீட்டு போக்கான மாடு, நல்ல ஒரு நரம்படி, ரெண்டு சைடு ஈக்குவலாக நரம்படி இருக்குதுங்க. வால் அது மாதிரி தான் தொடவாலெல்லாம் இல்லைங்க, வால் நல்லா இறக்கமாகவே இருக்குது. மடி அமைப்பு முன்னும் பின்னும் அருமையாக இருக்குதுங்க. நல்ல ஒரு தோல் மடிங்க. காம்பு அது மாதிரி தான் நல்ல ஒரு ஊசி காம்புங்க. அதாவது கையிலையும் கறக்கலாம், மிஷின்லையும் கறக்கலாம், எதுக்கு வேணாலும் செட் ஆகிற மாதிரி காம்புங்க. மடி பிளான் அருமையாக இருக்குங்க. போன் ஸ்ட்ரென்த்து நல்லா இருக்குதுங்க. இந்த பால் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 15 லிட்டர் பால் உறுதியாக மாடு கறக்குங்க. அதில் ஒரு எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. முக அமைப்பாகட்டும் நரம்படியாகட்டும் எல்லாமே நல்லா இருக்குங்க. அதாவது எஸ்என்எஃப் ஃபேட் லெவல் அதிகமாகவே இருக்கும். இந்த மாடு வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. தனிப்பட்ட முறையாக என்ன விலை வருங்கிறத சொல்லிடுறேங்க. அது காமனாக வந்து சொல்ல முடியாதுங்க. ரேட் வந்து அது பலருக்கும் பல பிரச்சனை வருதுங்க. அதனால தான் இந்த மாதிரி சொல்கிறேங்க. அடுத்த ஒரு நம்ம மாடு பார்க்குறோங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா மூணாவது ஈத்து கெடேரி, நல்ல ஒரு ஜெர்சி ரத்தச்சாவள மிக்சிங்கில் இருக்கிற மாடுங்க. நல்ல ஒரு நீட்டு போக்கான மாடு, நல்ல ஒரு ரெட்டை முதுகு இருக்கிற மாடு. மாடு பார்த்தீங்கன்னா நல்லா நடந்து வாக்கையிலேயே தெரியும். எதனால் நடக்கூட்டு நம்ம வீடியோவெல்லாம் போடுறோன்னாங்க. மாடு வந்து நெட்டு நீளம் எவ்வளவு இருக்குதுங்கிறது தெரியும். நிறையா பேர் அக்கௌண்ட்டில் பணம் போட்டு மாடு கேட்குறீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செலெக்ஷன் பண்ணி கொடுக்கையில ஈஸியாக இருக்கும் செலெக்ஷன் பண்ணுறதுக்கு மாட்டை. பால் நரம்படி நல்லா இருக்குங்க. ரெண்டு சைடுமே நல்லாயிருக்கும். எஸ்என்எஃப் ஃபேட் லெவல் நல்லா இருக்குங்க. மாடு ஒரு நாளைக்கு போன ஈத்தே 15 லிட்டர் பால் ஊற்றிருக்கிறாங்க. இந்த ஈத்து பார்த்தீங்கன்னா 15க்கு மேலே ஒரு 17 லிட்டரெல்லாம் உறுதியாக அந்த மாடு கிறக்குங்க. கடப்பல்லு ஏறி இருக்குதுங்க மாடு. மூணாவது ஈத்து கிடையேறி தான், அதில் எந்த மாற்றம் இல்லைங்க. மாடு ஒரு நெட்டு நீளம். இந்த மாடு வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு போடுங்க. என்ன விலை வேணும்னு வருதுன்னு கேளுங்க. வியாபாரி என்ன விலை சொல்கிறாருங்கிறத சொல்கிறேன். உங்கள் விலை என்ன விலை வாங்கலான்னு கேளு சொல்லுங்கள். அப்புறம் ரெண்டுக்கு பார்கிங் பண்ணி முடிஞ்ச வரைக்கும் பேசி நல்ல முறையாக இந்த மாட்டை விலை கம்மி பண்ணி பேசி வாங்கி கொடுக்குறேங்க.
அடுத்து நம்ம இப்போ ஒரு கன்றுக்குட்டி பார்க்குறோங்க. எதுக்காக இந்த கன்றுக்குட்டி ஓடுறோன்னா, நிறைய நம்ம கஸ்டமருக்கு இப்போ மழை வேஞ்சு நின்னதுக்கப்புறம் கன்றுக்குட்டி வேணும்னு கேட்குறாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு அங்கங்கே ஏதாவது செலெக்ஷனாக நல்ல கன்றுக்குட்டி வந்ததுன்னா மட்டுமே நம்ம சேனலில் ஏற்றுவணுங்க. அந்த வகையில் இந்த கன்றுக்குட்டி ஒரு முக லட்சணத்தோட நல்ல ஒரு கலர் பேட்சில் செம்மர கலரில் அருமையான கன்றுக்குட்டி வந்திருக்குங்க. இது 8 மாதங்க. இப்போது இந்த கன்றுக்குட்டிக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா 8 மாதம் தான் ஆயிருக்குதுங்க. நல்ல ஒரு கால் வளர்த்தி இருக்குங்க. ஹைட்டும் வெயிட்டும் இடனே இருக்குதுங்க. இந்த கண்ணுக்கு ஒரு சின்ன பிரச்சனை என்னன்னாங்க, ஒரு சுழி இருக்குது. அது ராஜ சுழி இல்லைங்க, உச்சத்தில் கோபுரத்தில் இருக்குது. ஒரே சுழி கோபுர சுழியில் இருக்குங்க. அதில் எந்த தப்பு தகராறும் கிடையாதுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க கூப்பிடுங்க. வளர்த்தி இந்த மாதிரி எத்தனை கன்று வேணும்னாலும் கொடுத்தீங்கனாலும் நம்ம ஏரியாவில் வாங்கிக்கலாம். நல்ல கன்றுக்குட்டிங்க இந்த கண். அதே மாதிரி இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம கிராமத்தை சுற்றி, அதாவது பொள்ளாச்சி வட்டாரத்தை சுற்றி ஒரு 30 to 40 kilometre சுற்றளவில் கிராமத்தில் இருக்கிற மாடுகள்லாம் வாங்கப்படுங்க. கிராமத்தில் எங்கேயாவது மாடு கொடுக்குற மாதிரி தகவல் இருந்தால் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்க நம்ம வீடியோ ஒன்று எடுத்து நம்ம சேனலில் போட்டு நம்ம வாட்ஸ்அப்பில் போட்டு விட்டிங்கன்னா நான் அந்த மாட்டை பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா மாட்டை நேரடியாக வந்து வாங்கிக்கிறேங்க. மாடுகளும் வாங்கப்படுங்க. அதாவது ஒரு 40 கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கிற மாடு வந்து நேரடியாக வந்து நல்ல விலை கொடுத்து வாங்கப்படுங்க. ஏதாவது மாடுகள் லோக்கலில் விற்பனைக்கு இருந்ததுனால கறவை மாடு, வத்த கறவை மாடு, வளர்ப்பு கன்றுக்குட்டிங்க இந்த ஐட்டம் மட்டும் வாங்கப்படுங்க. வெட்டு மாடுக்கு வாங்க மாட்டோங்க. இந்த மாதிரி மாடு மட்டும் வாங்குங்க. ஏதாவது மாடு இருந்ததுன்னா தகவல் கொடுங்க, நேரில் வந்து வாங்கிக்கிறோங்க. Thank you for வாட்சிங் my videos. Support my channel. புதுசாக நம்ம சேனலை யாராவது பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை வந்து ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷனுங்கிற பெல் ஐக்கானில் ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதுசு புதுசாக போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்குங்க.